மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதிக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாசத் தலைவனுக்கு பாராட்டு என்ற பெயரில் விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவிற்கு திரையுலகைச் சேர்ந்த பல முன்னணி நட்சத்திரங்கள் கலந்து கொண்டார்கள். அப்போது பேசிய அஜித், கலைஞர் ஐயாவிற்கு ஒரு வேண்டுகோள், இனிமேல் சென்சிட்டிவான விஷயங்களுக்கும் சமூக விஷயங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியை சார்ந்தவர்கள் தலையிட வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் போதும் உங்களுக்கு விழா நடத்தும் போதும் இண்டஸ்ட்ரியில் பொறுப்பில் இருக்கும் சிலர் எங்களை கட்டாயப்படுத்தி விழாவிற்கு வரவழைக்கிறார்கள். அதனால் தான் நாங்கள் வருகிறோம். எங்களுக்கு அரசியல் வேண்டாம், சினிமாவையும் அரசியலையும் ஒன்றாக இணைக்காதீர்கள் என்று பல பேர் முன்னிலையில் தைரியமாக பேசியிருந்தார். அதற்கு முன் எந்த ஒரு நடிகர்களும் முதல்வர்கள் முன்னிலையில் இப்படி பேசியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அஜித்தின் இந்த பேச்சிற்கு கலைஞர் கருணாநிதியின் அருகில் அமர்ந்திருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுந்து கைத்தட்ட அரங்கமே அதிர்ந்தது. அதற்கு அடுத்த நாள் ரஜினியுடன் கலைஞர் வீட்டிற்கு வரவழைக்கப்பட்ட அஜித் எதற்காக அப்படி பேசினார் என்பது குறித்து விளக்கம் கேட்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.